உட்கார் சின்ன பொண்ணு, டிவியை போடட்டா?
வேண்டாக்கா, டிவியை போட்டால் டிவி உடஞ்சிரும் இல்லையா? அங்கேயே இருக்கட்டு, பார்த்துக்கிடியும்.
வா சின்ன பொண்ணு, உனக்கு எப்பவுமே காமெடி தான். சீரியல் பார்க்குறேன்னு சொன்னா இல்லையா, டிவியை போட்டு தரேன், போய் பார்த்துக்கிட்டு இருங்க. வேண்டாக்கா, ஏற்கனவே உங்களுக்கு தலைவலி, நாங்கள் வேற டிவி போட்டோன்னா கூட கொஞ்சம் தலைவலிக்கும், வேண்டாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை உமா, நான் போட்டு தரேன், நீங்கள் ரெண்டு பாருங்க. வேண்டாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் இருந்துக்கிட்டு போகிறோம்.
என்னக்கா, அந்த அண்ணன் வர லேட் ஆகுமோ?
ஆ, நீ கொஞ்ச நேரத்தில் வருவாவ தான். சமையல் பண்ணி தரட்டா எப்படிக்கா? வேண்டாம் உமா, வேண்டாம் வேண்டாம், இருக்கிறத வச்சு சாப்பிடுவாவ. உட்காரு சின்ன பொண்ணு, எங்க போற? இங்க உட்காரு.
ஒரு கிளாஸ் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துறியக்கா, இருங்க.
தண்ணியா? நான் எடுத்துக்கிட்டு வரேன், நீ உட்காரு. வா வா வா.
எம்மா, ஒரு கிளாஸ் தண்ணி தாம்மா குடிச்ச போறேன், வேற ஒன்றும் எடுக்க போகல, இருங்க வாரேன்.
ஏக்கா வாங்க, அவ போய் தண்ணி குடிச்சிட்டு வரட்டு. ஐயே, அதுக்கு இல்லை உமா, செம்பு எங்க இருக்குன்னு அவளுக்கு தெரியாது இல்லையா, அதான் நான் போய் எடுத்து குடிக்கேன். ஏன் உங்க வீட்டில் செம்பை வந்து லாக்கர்ல வச்சு பூட்டி சாவி இடுப்புல சொருவிட்டு இருப்பிய? இல்லை இல்லையா, அவ போய் எடுத்து குடிப்பா. உனக்கும் ஒரே காமெடி தான் உமா. இரு சின்ன பொண்ணு, என் வீட்டு கெஸ்டா வந்திருக்கா, உனக்கு உள்ள என்ன வேணுமோ நான் செய்யலாம், உட்காரு.
கெஸ்ட்டு? நான் இதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு வந்ததே இல்லை இல்லையா? பேசாம உட்காருங்கக்கா. ம்.
நீ சின்ன பொண்ணு வா, நானும் வரேன், நான் எடுத்து தரேன் வா. நேற்று இவ்வளோ பழைய தண்ணி தான் இருந்துச்சு பார்த்துக்க, இனிதான் வேற தண்ணி வேற எடுக்கணும், அதான் கிளீனா இருக்காது, அதான் சொன்னேன்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம், நீங்க வாங்க.
என்ன நாலு முடி பரத்தாகலே போறா? சரி இல்லை, கண்டிப்பா கோழி இவ வீட்டில் தான் இருக்கு. என்ன நடக்குதுன்னு நம்மளும் கூடயே போய் பார்ப்போம். ஒரு கோழிய உன்னோடைய அமுக்கிறதுக்கு வச்சிருக்கா, விடக்கூடாது. இன்னைக்கு பார்த்துக்கிட்டு. வீடெல்லாம் அப்படி இப்படி கழுவாம எடுக்காம ஐயமா கிடக்கு சின்ன பொண்ணு, அதுக்கு தான் சொன்னேன்.
இதுல என்னக்கா இருக்கு? நான் மட்டும் என்ன வசந்த மாளிகையிலே இருக்கேன்? எல்லாருக்கும் வீடும் இப்படிதான் இருக்கான்.
நான் காலையிலேயே க்ளீன் பண்ணியிருப்பேன், தலைவலின்னு படுத்தேன்னு சொன்னேன்ல சின்ன பொண்ணு, அதான் க்ளீன் பண்ண லேட் ஆயிட்டு பார்த்துக்க.
என்னக்கா, கிச்சன் வாடையா இருக்குன்னு சொன்னிய, ஒரே மணமா இருக்கு. என்ன சிக்கனா இன்னைக்கு?
ஆமா ஆமா, சிக்கனு. ஏமனா வெளியே வச்சு தானே சொன்னேன், தயிர் வச்சு வாங்கின்னு சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். நீ சிக்கனாமே சிக்கனு.
எனக்கு என்னமோ உங்க கிச்சனுக்குள்ள சிக்கன் ஸ்மெல்லு ஹெவியா வருதே.
தள்ளுங்க பாப்போம்.
தண்ணி தானே வேணும், வா குடிச்சுக்கிட்டு போலாம்.
நாலு முடி, எதையோ மறைக்கிறிய நீ மட்டும் நல்லா தெரியுது. இல்லைன்னா இப்ப நிமிஷத்துக்கு மூணு நேரம் கோவப்படக்கூடிய ஆளு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறிய. உண்மையை சொல்லுங்க.
போனா போட்டு, நம்மளும் சிரிச்சிட்டு போலான்னு பார்த்தா ஓவரா பேசிட்டு இருக்கா. என்னென்ன மறைக்க அப்படி? எவ வீட்டுல என்னத்தை காணலாம்னு கரெக்டா என்கிட்ட வந்து நின்றுட்டு ஓடுவோமா? என்ன சிக்கன் ஸ்மெல்லா இருக்கு. சின்ன பொண்ணு, உனக்கு வருதா?
ஆமா உமா, அதைத்தான் கேக்கேன், ஒத்துக்கவே மாட்டேங்குது பாத்துக்க.
கழுவாம போட்ட பாத்திரம் பாத்திரம்னு சொல்லிக்கிட்டே இருக்க, உங்களுக்கு ஏன் தான் புரியலன்னு தெரியல. நீ எங்க உமா போறா? ஏன் முறைக்கிறிய? ஏதாவது வேக வச்சிருக்கிறியளோ? ஆமா ஆமா, இவ பார்த்தா நான் நல்லா வேக வச்சிருக்கேன். ஏமடையா உயிர் எடுத்துட்டு இருக்கிறிய? தலைவலி நீ கடந்த என்ன நீ யாக முதல்ல வந்து கூப்பிட்டா?
சரி விடுங்கம்மா. உமா, அந்த கப்பை எடா. அந்த கப்பு தான் உமா.
அதுவா? ஐயோ உமா, நீ இந்த பக்கம் வா, நான் எடுத்து குடிக்கேன். நானே எடுத்து குடிக்கேன். இதுதானே சின்ன பொண்ணு?
ஆமா உமா.
பார்த்துட்டாளுவ போச்சு.
ஆமா, இது என்னது? இதுதான் உங்க தயிரா? ஆ?
பாத்தியா சின்ன பொண்ணு, ஸ்மெல்லு வருதுன்னு சொன்னதுக்கு அவ என்ன சொன்னா? நாத்தம் வருதாம். ஆ, அதுதானே. இது என்னது? ஆ, எடுத்து பாரு, என்னதுனே? ஏன் உங்களுக்கு கண்ணு தெரியலையாக்கா? என்னது நீ? ஐயே, சிக்கன் குழம்பா? இது எப்படி இங்க வந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே. யாரு கொண்டு வச்சிருப்பா? அத்தா அப்பவே சொன்னாவ, மதியம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு இருக்கு நீ. இதைத்தான் சொல்லிருக்கியா அவ்வளோ? ரொம்ப நடிச்சாதுங்க.
உமா, அதை எடு. அவியலுக்கே தெரியலையே யாரு கொண்டு வச்சானி. வா, எடுத்துக்கிட்டு வா.
வா சின்ன பொண்ணு, போலாம். ஐயே, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது பாத்துக்க, மறந்தே போச்சு.
அடுத்து என்னது சொல்லுங்க. உருட்டுங்க உருட்டுங்க பாப்போம்.
காலையில இவ புரோட்டா வாங்கிட்டு வந்தாவ. சியாரா கேட்டுட்டே இருந்தாளா, அந்த புரோட்டாய் கூட கிடைச்ச சால்னா வாங்கும். பாத்தியா சின்ன பொண்ணு, எந்த கடைன்னு கேட்டு வை. சால்னா கூட எவ்வளவு பீஸ் போட்டு கொடுத்துருக்கான் பாரு. ஆமாம்மா, எனக்கே கல்ல ஆச்சரியமா இருந்து பாத்துக்க.
எனக்கும் தான் ஆச்சரியமா இருக்கு. உமா வா, கீதா வேற கோழியை காணலன்னு சொன்னா இல்லையா, இது அவளுக்கு கோழி காலான்னு கை காட்டும், வா.
ஆ ஆமா, அதுதான் சரி. அண்ணே, நில்லுங்க. இது கீதா வீட்டு கோழி தான். சும்மா என் வீட்டுக்கு வந்தா அதை பிடிச்சி குழம்பு வச்சேன்.
அப்போ முதல்ல என்ன, நாங்க இன்னும் கோழியே பார்க்காத மாதிரி ஒளிச்சு ஒளிச்சு வச்சுட்டு இருந்தியே, இப்ப மட்டும் எதுக்கு சொல்றிய? எதுக்கு இந்த நடிப்பு?
அதான் சொல்லிட்டு இல்லைன்னா விடுங்களா, அதை வச்சுக்கிட்டு போங்க. வச்சுக்கிட்டு போறதா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
உமா வா, அவ ஏற்கனவே பிளான் பண்ணி வச்ச மாதிரி தயிர் சாதமே வச்சு சாப்பிடட்டு, எடு போவோம்.
ஒரே நிமிஷம் சின்ன பொண்ணு.
ஏமன இழுவ, எதுக்கு இப்ப அடிச்சியா? சாப்பாட்டு விஷயத்துல பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்கன்னு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன். கேட்க மாட்டியே இல்லையா? திருந்த மாட்டியே இல்லையா? ம்? வா சின்ன பொண்ணு, போலாம். அதான் ஆசை தீர அடிச்சிட்டே இல்லையாண்ணா, குழம்பையாவது வச்சுக்கிட்டு போங்களாம்.
குழம்ப வைக்கிறதா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. வா உமா.
கொஞ்சமாவது வச்சுட்டு போங்களாம்.
பேசாம வா உமா நீ.
வாயை திறந்தாலே பொய் பொய் பொய். வந்து இப்படி தூக்கி போட்டு அடிச்சதும் இல்லாம குழம்ப மொத்தமா எடுத்துட்டு போயிட்டாளுவ. ஐயோ, கஷ்டப்பட்டு வச்சதெல்லாம் வீணா. கொண்டு போட்டு கொண்டு போட்டு. எப்படியும் பாதி கோழி ஃப்ரிட்ஜில் தானே இருக்கு, நான் எனக்கு சமைச்சுப்பேன். என்ன கீதா, நீ ஏன் வருத்தப்பட்டுட்டு இருக்கா? கோழி வரும், வருத்தப்படாத கீதா. கீதா, ஊரு ஃபுல்லா ஒரு டைம் தேடி பார்ப்போமா? ஆ? எல்லா இடமும் தேடிட்டேன்க்கா, எல்லார்ட்டையும் கேட்கவும் செய்துட்டேன். யாரும் பார்க்கல பார்க்கலன்னு சொல்லிட்டு இருக்காவ. கடைசியா நீ எங்க பார்த்தா? வசந்தி அக்கா வீட்டுல கோழிக்கு அரிசி போட்டிருந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, அப்பதான் பார்த்தேன். வசந்திட்ட போய் கேட்டியா? ஆ, கேட்டேன்க்கா. அவங்களும் அந்த அரிசி சாப்பிட்டோன்னு விரட்டி உன் வீட்டுல தான் விட்டேன்னு சொன்னாங்க. எங்க போச்சுன்னு எனக்கு தெரியலக்கா. நல்ல கோழி, விலைக்கு கொடுத்திருந்தா கூட 1000 ரூபாய்க்கு போயிருக்கும். கீதா, போன மாசம் ராணி அக்கா உன்கிட்ட அந்த கோழியை விலைக்கு கேட்டாவ இல்லையா? ஒருவேளை அவிய தான் எடுத்திருப்பாவளோ? யார் எடுத்தா எவர் எடுத்தான்னு எனக்கு தெரியலக்கா. ஆனா கோழியை தேடாத இடம் இல்ல, போகாத இடம் இல்ல, எல்லா இடத்துலயும் தேடிட்டேன். கோழி கிடைக்கவே மாட்டேங்குதுக்கா. ஒரு டைம் ராணி அக்காள்கிட்ட போய் கேட்டு பார்ப்போமா, கோழி ஏதாவது பாத்தியெல்லாம் எடுத்தீங்களா நீ? எல்லார்கிட்டயும் ஒரு டைம் கேட்டு பார்ப்பேன்க்கா. யாருமே எடுக்கல எடுக்கலன்னு சொன்னா கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்க போறேன். என்ன இங்க எல்லாரும் கூட்டமா நிக்காவ? கீதா வேற அழுதுகிட்டு இருக்கா. என்ன கீதா, என்னாச்சு அழுதுகிட்டு இருக்கா? அவ கோழி ஒண்ணு காணலையாக்கா. யாராவது பாத்தியெல்லாம் எப்படி? பார்க்கலையே. எப்பல இருந்து காணல? ஒரு 10 மணிக்கெல்லாம் பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் காணல. யாராவது எடுத்தீங்கன்னா தயவு செய்து என் கோழியை கொடுத்துருங்க. என்ன கீதா பேசியா? எடுத்து எல்லாம் கொடுத்துருங்கன்னு கேக்கியா? அப்ப யாரும் உன் கோழி எடுத்து வச்சிருக்கா? அவ ஒரு வேதனையில சொல்லியா, யாராவது எடுத்திருந்தா கொடுத்துருங்க நீ. யாராவது பாத்தீங்களா எப்படி? நாங்க ஒன்றும் பார்க்கல. வா வா லட்சுமி, போவோம். பாத்தீங்களாக்கா, ராணி தான் ஓடுறா. ராணி அக்கா, போன மாசம் நீங்க தான் அந்த கோழியை விலைக்கு கேட்டீங்க, என் கோழியை கொடுத்துருங்க. என்ன கீதா, என்ன பேசியா? போன மாசம் உன் கோழியை நான் விலைக்கு கேட்டேன்னா அப்ப உன் கோழியை கடல் நான் தான் எடுத்தேன்னு சொல்றியா? நான் நீங்க தான் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லல, யாரோ எடுத்திருக்கீங்க. எடுத்தா கொடுத்துருங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போக வேண்டியது இருக்கும். என்ன கீதா, மிரட்டவா செய்யா?
உனக்கு போலீஸ் ஸ்டேஷன் போக தெரியும்னா எனக்கும் போக தெரியும், புரியுதா? கோழியை காணலன்னு அவ என்கிட்ட வர்றா. எங்களுக்கும் கொண்டு கேஸ் எல்லாம் கொடுக்க தெரியும். பக்கத்து வீட்டில் இருந்துக்கிட்டு நிம்மதியா இருக்க விடாம இருக்கியாளுவ நீ. ஆ, உங்களுக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியும் நினச்சிட்டு இருக்காதீங்க. பாத்தீங்களாக்கா, அவ்வளோ அழுதா என்ன, என்ன பண்ணா எனக்கு என்ன, நம்ம போயிருக்கணும். நின்று கேட்டோம் பாத்தீங்களா, அதுதான் தப்பு. குற்றம் உள்ள நெஞ்சுதான் குறு குறுக்கும். தயவு செய்து கோழியை கொடுத்துருங்க, கொடுத்துருங்க, கொடுத்துருங்கண்ணா. நாங்க என்ன கையில வச்சுக்கிட்டு தெரியும்? இங்க பாரு கீதா, தேவையில்லாம ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத. உன் கோழி ஒன்று எங்க போச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. இதோட பின் விளைவு வேற மாதிரி இருக்கும். பின் விளைவோ முன் விளைவோ சைடு விளைவோ எந்த மாதிரி இருக்கட்டு, நாங்க எடுத்தாதானே எங்களுக்கு பயம் இருக்கணும். போ, உன்னால முடிஞ்சதை போய் பாரு. வாங்க ராணி அக்கா. என்ன பேச்சு பேசல பாரு. என்ன கீதா இவ்வளோ இப்படி சொல்லிட்டு போறாளுவ? பாத்தீங்களாக்கா, பயந்து ஓடுறாளுவ. கண்டிப்பா இவங்க தான். இப்ப என்ன கீதா பண்றது? இவிய வேலைக்கு போயிட்டு வரட்டு, பாத்துக்கிடியே. இன்னைக்கு கொண்டு கேஸ் கொடுத்தே ஆவேன். என் கோழியை திருடினவளை நான் சும்மா விடுறதா இல்லக்கா, பாத்துக்கிடுங்க.
என்ன ராணி, தோழிகள் ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வர்றீங்க?
சும்மாதாங்க, ரேஷன் கொடுக்குறானு போய் பார்த்துட்டு வரோம். வர வழியில இந்த கீதா தேவையில்லாம என்கிட்ட சண்டைக்கு வர்றா.
தேவையில்லாம சண்டைக்கு வராளா? ஏன்?
அவளுக வீட்டுல ஒரு கோழி வளர்த்தாளாம், கோழியை காணல. அதுக்கு ஏதோ நான் தான் எடுத்த மாதிரி என்கிட்ட கேட்க பார்த்துக்கிடுங்க.
ஏன்?
போன மாசம் பூங்கொடியும் ஆனந்தங்க நின்னாங்க தெரியுமா? அப்ப அந்த கோழி நான் விலைக்கு கேட்டேன். இப்ப அந்த கோழியை காணல, அதனால நான் தான் எடுத்தேன்னுட்டு என்கிட்ட சொல்லியா.
இது என்ன புது கதையா இருக்கு? கோழியை காணல ஏன் உன்கிட்ட கேக்கியா?
கேட்க மாட்டோமா செய்யா? போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாளாம்.
என்ன, கோழியை காணலனியா?
ஆமாங்க, அப்படி இப்படி சொல்லிட்டு பயம் காட்டிட்டு இருக்கா.
நீ விடு, அவ வேலையும் ஜோலி இல்லாம ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. நீ எடுக்கல இல்லையா, அப்புறம் நமக்கு எதுக்கு பயம்? விடு.
பயம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லும்போது கொஞ்சம் பதற இல்லையா செய்யுது. அதான் மனசுக்கே ஒரு மாதிரி இருக்கு பார்த்துக்கிடுங்க.
நீ கண்டதையும் போட்டு மனசுல குழப்பிக்காம போ, போய் சாப்பாடை போடு.
சரி, நீங்க போய் கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கேன். சரி ராணிக்கா, அப்ப நான் இனி போறேனாக்கா. லட்சுமி, போலீஸ் ஸ்டேஷன்லாம் சொல்லியா இல்லையா? மனசு கொஞ்சம் பயமா இருக்கு பாத்துக்க. நீங்க எதுக்குக்கா பயப்படுறீங்க? நம்ம தான் எடுக்கல இல்லையா, அப்புறம் என்ன, அவ எங்க பண்ணாலும் போய் சொல்லட்டு, சும்மா இருங்க. இல்ல லட்சுமி, அவ வேற ஒரு அரைமண்டலு. போனாலும் போவா, என் கோழியை காணல, இவ மேலதான் டவுட்டா இருக்கு. நீ போலீஸ் ஸ்டேஷன் வச்சு நம்மளை விசாரிச்சா தீந்து. இதுவரை என் வாழ்க்கையில் நான் போலீஸ் ஸ்டேஷன் வாசலை மிதிச்சதே கிடையாது லட்சுமி, பயமா இருக்கு. அட போங்கக்கா, தேவையில்லாம பயந்துட்டு இருப்பாவ. போங்க, அந்த அண்ணனுக்கு போய் சாப்பாடை போட்டு கொடுங்க. ம், சரி லட்சுமி. எவ கோழி எடுத்தாலோ கடைசி என் மேல டவுட்டுன்னு அவ சொல்லியா. ஐயோ கடவுளே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.